விஜயகாந்த் சார் வந்து எளிமைன்னு அவரை சொல்லணுங்க, யாரும் யாரும் சொல்ல மாட்டேன்றாங்க. ரொம்ப எளிமையானவர், எல்லாரும் அவரை வந்து ரீச் பண்ணிட முடியும். அந்த மாதிரியான ஒரு
கேரக்டர்
அவர் அரசியல் இது பிரேமலதா அண்ணி பார்த்தாங்கன்னா எனக்கு திட்டினா கூட பரவாயில்ல, அவர் அரசியலுக்கு வந்து தான் நல்லது செய்யணுன்ற அவசியமே இல்லை. ஏன்னா அவர் நடிகனா இருக்கும் போதே இந்த தையல் மிஷின் கொடுக்கறது, வாக்கர் கொடுக்கறது, இதெல்லாம் அவர் அப்பவே செஞ்சுட்டார்.
போதே அவ்வளோ செஞ்சிட்டு இருந்தவர் செஞ்சிட்டு இருந்தது.
அது ஒன்றும் அப்போ இப்போ புதுசாக அவர் செய்யவே இல்லை. அவர் வந்து சும்மா ஒரு போங்காடம் ஆடுவார் சீட்டாட்டத்தில், எல்லாரும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவர் ஆடுவார். ஆனால் ஆல்ரெடி ஒரு 13 காடை வச்சுன்னு இருப்பார்.
ஓ
வச்சிருந்து அதை எடுத்து ஜெயிப்பார். ஜெயிச்சு எல்லாருக்கும் பிரியாணி வாங்கி கொடுப்பார்.
ஓ,
இதை தான் செய்வார் தவிர கொடுப்பாருங்க. அவருக்கு கொடுக்கறது தாங்க தெரியும் அவருக்கு.
கொடுக்கறது தான்.
நம்ம எடுத்துட்டு போய் சார் இந்த ஷெடியூலோட பேமெண்ட் அப்படின்னு கொடுத்தோம்னா கூட அதை வாங்கி வச்சு, ஏய் அவன் மதுரையிலேருந்து ஒருத்தன் ஃபோன் பண்ணான் பாரு, அவனை வர சொல்லி இந்த காசு கொடுத்து அனுப்பியா, இவன் கேட்டான் பாரு அவனுக்கு ஒரு 10,000 ரூபாய் குடியா, இப்படி கொடுக்கக்கூடிய வள்ளல் நான் கண்ணெதிர்க்க பார்த்துருக்கேன்.